ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆரம் வந்து நான் தோடு ஒன்று சரி பண்ணேன்னு சொன்னேன்ல, அப்போ இந்த ஆரத்தையும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இதுதான் அந்த ஆரம். இந்த ஆரம் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோடய ரீயூனியன் ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போயிருந்தேன். ஃபுல்லாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் ஆகி ட்விஸ்ட் ஆகி அப்படியே நின்றுக்கிட்டே இருந்துச்சுங்க. உங்களுக்கு அந்த ஃபோட்டோவை நான் இதில் வந்து போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அந்த இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதை நான் எடுத்து எடுத்து விட்டுக்கிட்டே இருப்பேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த கழுத்துக்கிட்ட வரும்போது மட்டும் அப்படியே சும்மா சும்மா ட்விஸ்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதோட இன்னொரு செட்டு நெக்லஸ் செட்டு ஒன்று இருக்குது, கட்டாமல் வச்சுருக்கேன். அது வந்து ஒரு கம்பி நூல் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னேன்ல, இது வந்து அந்த நரம்பு மாதிரி உள்ளது. இது வந்து நான் திருச்சியில் வந்து ரேணுகாஸில் வந்து நான் இது வாங்கினேன். இது வந்து 50 ரூபாயோ என்னவோ தாங்க. ஆனால் வந்து நல்ல மெட்டல் மாதிரியும் இருக்கும், ரொம்ப மெல்லிசு. நீங்கள் வந்து கட்டிட்டீங்கன்னா தெரியவே தெரியாது உங்களுக்கு. அது நான் பின்னாடி பக்கம் இடம் எனக்கு வந்து இதில் கேப் மாதிரி இருக்குது. உங்களுக்காக நெக்லஸ் மட்டும் கட்டாமல் வச்சுருக்கேன் பாருங்கள். இது எப்படி ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது பாருங்கள், தொல தொலன்னு இருக்குது. இது பாருங்கள், முன்னாடி பின்னாடி திரும்பிக்கும். இப்போ நீங்கள் இதை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி போட்டிங்கன்னா இது நெக்லஸாக இருக்கிறதுனால இதாக இருக்குது. இந்த பாருங்கள், அதுவுமே பாருங்கள், இந்த இடத்துல ட்விஸ்ட் ஆகிடுது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். மேலே ட்விஸ்ட் ஆகிடுது பாருங்களேன். இந்த மாதிரி ட்விஸ்ட் ஆகிக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஒரு ஒரு தடவையும் எடுத்து எடுத்து நம்ம வந்து அதை சரி பண்ணிகிட்டே இருக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி நீங்கள் வச்சு கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து அது கரெக்டாக செட் ஆகிடும். பாருங்க, எடுக்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த இது வந்து நெக்லஸ்ன்றதுனால ஓரளவுக்கு போட்டோன்னா அப்படியே நின்றுக்குது. ஆனால் வந்து ஆரம் அப்படின்னும் போது எனக்கு அது ட்விஸ்ட் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் ஆரத்தை மட்டுமாவது நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கட்டி வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆரம் இதை கட்டி வச்சுருக்கேன். இது உங்களுக்கு நான் கழட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த ஆரத்தோட பின்னாடி பக்கம் தெரியுதா என்னன்னு பாருங்கள். அந்த நூல் மாதிரி போட்டு கட்டியிருக்கேன் பாருங்கள், நல்லா க்ளோஸ்அப்பில். இந்த மாதிரி இந்த பாருங்க, இந்த இடத்துட்டெல்லாம் அந்த நூல் இருக்குது, போகிறது தெரியுதுங்களா? அந்த பாருங்கள், இந்த இடத்துல நல்லா தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி நான் கட்டி வச்சிடுறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் இது பாருங்கள், எதுவுமே உங்களுக்கு ட்விஸ்ட் ஆகவே இல்லை பாருங்கள், அப்படியே இருக்குது. இந்த இது அப்படியே உங்களுக்கு போட்டது போட்ட மாதிரியே இருக்கும். இந்த இது போட்டது போட்ட மாதிரியே இருக்கும், அப்படியே வடை மாதிரி அப்படியே இருக்கும் உங்களுக்கு. எதுவுமே வந்து இங்கிட்ட அங்கிட்டு திரும்பவே திரும்பாது.
இந்த மாதிரி நீங்களும் வந்து ஒரு ஆரம் ஏதாவது திரும்புது இல்லை நெக்லஸ் மாதிரி திரும்புது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை கட்டி யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இருக்கும். இது வந்து உங்களுக்கு கருத்தும் போகாது. கோல்டு மெட்டல் மாதிரி தான் பின்னாடி அந்த நூல் இருக்குல்ல, அது கோல்டு மெட்டல் மாதிரி தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு இதில் கட்டி வச்சிட்டிங்கன்னா நல்லா அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். போடும்போது ட்விஸ்ட் ஆகலை, பட் வந்து மற்றதெல்லாம் வந்து ட்விஸ்ட் ஆகிக்கிட்டே இருந்துச்சு எனக்கு. இங்கே தெரியுதுங்களா? ட்விஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ட்விஸ்ட் ஆகிடும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி எடுத்து எடுத்து விடணும். இதை கரெக்டாக நீங்கள் எடுத்து எடுத்து இது மாதிரி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த பாருங்கள், எடுத்து விட்டாலும் ட்விஸ்ட் ஆகுது பாருங்கள். இதுக்கு தான் நீங்கள் அந்த மாதிரி கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சும்மா கேப்பில் நம்ம சும்மா ஒரு நார்மல் முடிச்சு போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டுட்டு அந்த கேப்லையே நீங்கள் விட்டிங்கன்னா நரம்பு மாதிரி அப்படியே அழகாக வந்துடும். உங்களுக்கு அது அப்படியே ட்விஸ்ட் ஆகாமல் அப்படியே உங்களுக்கு நிற்கும். சும்மா சும்மா நீங்கள் எடுத்து விட்டுட்டு இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. இது ரெண்டுமே போட்டால் ரொம்ப கிராண்டாக இருக்குங்க. முன்னாடி ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அப்போ இந்த நெக்லஸ் மட்டும் தனியாக போட்டிருந்தேன். இன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த ஆரம் மட்டும் தனியாக போட்டுட்டு போனேன். ரெண்டையும் சேர்த்து போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கல்யாண பொண்ணு யாருன்னே கன்ஃபியூஸ் ஆகிடுங்க. ஆரமும் நெக்லஸும் உள்ள செட்டு. இது வந்து மேலே உள்ளது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுனால திரும்பிக்கும். எனக்கு டைம் இருக்கும்போது பார்த்துட்டு இதையும் கட்டி வைக்கணும். இது வந்து நெக்லஸ் செட்டு. நல்லா அழகாக இருக்குங்க. ஆனால் வந்து எங்கேயாவது போட்டு போனோன்னா நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இது ஒரு ஃபங்க்ஷனுக்கும் இது ஒரு ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் போட்டுட்டு போகலாம். உங்களுக்கு ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். ரெண்டையும் சேர்த்து இப்போ உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் வச்சுக்கோங்களேன், அது ரெண்டையும் சேர்த்து போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா சூப்பராக இருக்குங்க. இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க.